அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திர நாளன்னைக்கே சந்திர கிரகணம் வருதுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஹோலி பண்டிகை அப்படிங்கிறது இந்த பங்குனி உத்திர நாள்லேயே வர்றதால இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆண்டு அப்படின்னு கருதுறாங்க. இது போல் எந்த ஆண்டும் சேர்ந்து வந்தது கிடையாது. அதாவது 100 வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய அதிசயமாக பார்க்கப்படுது. 1924ஆம் ஆண்டில் இதே போல சந்திர கிரகணமும் ஹோலி பண்டிகையும் வந்ததாம். அதே போல இப்போ 100 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரே நாளில் வரக்கூடியது ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்கப்படுது. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணம் ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய சமயத்தில் சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரன் மீது ஒளிர விடாமல் தடுக்கிறது. இதுதான் சந்திர கிரகணம் நாம அப்படி சொல்கிறோம். இந்த கிரகணம் நடக்கும்போது நம்ம வீடுகளில் நாம் எப்படி இருக்கணும், எது போன்ற பாதுகாப்பாக இருக்கணும், அதே போல் கிரகணத்தால் என்னெல்லாம் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிரகண நேரத்திலேயே பங்குனி உத்திரமும் வரதால உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பிடித்த தகவல்கள் நிறைய இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஜாதகம் பார்ப்போம் அல்லது கோவிலுக்கு போவோம். அப்போது நம்மளுடைய மனக்குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவினுடைய நம்பர் 1 ஜோதிடரால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக போய் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அவர் சொன்னது போலவே நடந்தது, பிரச்சனைகள் தீர்ந்து போனது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் பவன் நம்பூதிரி அவர்களால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னு இந்த கிரகணங்களை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் இந்த நாளில் தான் பங்குனி உத்திரம் மற்றும் ஹோலி பண்டிகை இது மூன்றும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடியதாக மார்ச் 25ஆம் தேதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் இதனால தான் ரொம்ப ரொம்ப தனி சிறப்பாக பார்க்கப்படுதுங்க.
இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 10:23 மணி முதல் மாலை 3:02 மணி வரையிலும் நீடிக்குமா. ஆக இதனுடைய மொத்த கால அளவு 4 மணி 36 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது பெனும்பரல் சந்திர கிரகணம் அப்படின்னு நாசாவால் சொல்லப்பட்டிருக்குங்க. பெனும்பரல் அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னும், மேலும் இது வந்து America, Japan, Russia, Ireland, England, Spain இது போன்ற நாடுகளில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணம் பகலில் நிகழுது. இதனால தான் அதை நாம் பார்க்க முடியாது அப்படின்னும், இதனால் தோஷ காலம் பொருந்தாது என்பதால் கோவில்களில் நடை சாத்தப்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரகணங்கள் அப்படின்னு ஏற்படும் போது கோவிலுடைய நடைகள் சாத்தப்படுவது தாங்க வழக்கம். ஆனால் இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் தெரியாது. அதே போல் பெரும் பாதிப்புகள் எதுவும் வராது, அசுப பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால கோவிலுடைய நடைகள் சாத்தப்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, பங்குனி உத்திர நாள்லேயே இந்த கிரகண நாள் வர்றது அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் முருகனுடைய கோவில்களில் சிறப்பான வழிபாடுகள் இருக்கும். சிறப்பு பூஜைகளும் நிறைய பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து பால் குடம் எடுத்து முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய பார்க்க முடியும். அதனால் கோவில்கள் ரொம்பவே கோலாகலமாக திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கோவில்கள் சாத்தப்படாது என்பது பக்தர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில் பங்குனி உத்திரம் வர்றதால முருகன் சிவன் கோவில்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ இருக்குன்னு பார்த்தோம். மேலும் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் நிகழ்றதால நம்மால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் போன்ற பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும். அதே போல் இரண்டாவது சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்று இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலை 7:45 மணிக்கு நிகழ இருக்கும். அதை நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் மட்டுமே இந்த சந்திர கிரகணம் தெரியும். அதே போல் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று தான் இரண்டாம் சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதாகவும், இதுவும் இந்தியாவில் தெரியாது. ஆனால் இதை வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் ஆகிய பகுதிகளில் மட்டும் இந்த கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த 2024ஆம் ஆண்டு 2 சந்திர கிரகணம் 2 சூரிய கிரகணங்கள் வந்தாலும் கூட அது இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதும் ஒரு தகவலாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்படி இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. இதே நேரத்தில் ஹோலி பண்டிகை இந்து மதத்தில் முக்கியமான பண்டிகையாகவும் கொண்டாடி வராங்க. இந்த நேரத்தில் அன்பு மற்றும் சகோதரனுடைய அடையாளமாக திகழக்கூடிய ஹோலி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாவிட்டாலும் கூட 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஹோலி அன்று கிரகணம் வர்றதால ஜோதிட சாஸ்திரத்தின்படி இது முக்கியமான நாளாக கருதப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கிரகணத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்கள் பெறும் என்றும் 3 ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. விருட்சகம், மீனம், கடகம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இப்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இந்த சந்திர கிரகண நேரத்தில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. நீங்கள் அந்த தெய்வத்தினுடைய பெயரை அந்த நாளில் உச்சரிங்க. வெளியில் அதிகமாக போகாதீங்க. கிரகண நேரத்தில் பங்குனி உத்திரமும் வரதால் முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சனையும் வராது. மேலும் முன்னதாக இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது 1924ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கு. இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் பெனும்புரல் சந்திர கிரகணமாக இருக்க போகுதுங்க. சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டும் ஒரே நாளில் ஏற்பட இருக்கிறதால அதனுடைய பலன் சில ராசிக்காரர்களுக்கு சுபமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்க கன்னிராசியில் சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் இது போன்ற கிரகணங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொதுவாகவே என்னதான் அறிவியலின் அடிப்படையில் இந்த கிரகணங்கள் பிரிக்கப்பட்டாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கிரகணங்கள் அப்படிங்கிறது நம்ம காலகாலமாக கடைபிடித்து வரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம முன்னோர்கள் இந்த கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, நாம் தண்ணீர் குடிக்கக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இவற்றுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். நம்ம முன்னோர்கள் அவையெல்லாம் கடைபிடித்து வந்ததால் இன்றைக்கும் அதை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. இந்த நாளில் கோவில்கள் சாத்தப்படுவதும் ஒரு அதிசயமானது தான். அதாவது கோவில்கள் சாத்தப்படுவதற்கும் ஒரு காரணம் இருக்குது. அதே போல் இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு உணவையும் சமைத்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் நிறைய தகவல்கள் இருக்குங்க. சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கிரகண நேரத்தில் நாம் முடிந்த வரைக்கும் வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதிலும் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இது இந்த நேரத்தில் இது நம்ம இந்தியாவில் தெரியாது, பெரிய ஒரு தாக்கம் இருக்காது அப்படின்னு சொல்கிறதால இது இப்போது பெரிதாக பேசப்படுவது இல்லை. இருந்தாலும் ஜோதிடத்தின் ரீதியாக ஒவ்வொருவருக்கும் சிறு சிறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கிரகணங்கள் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக மார்ச் 25ஆம் தேதி வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.